ஹாய் வாங்க. நான் கூட சாதாரணமாக நினச்சேன். எங்கள் வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போ சொன்னாங்க, இந்த பாத்ரூம்லலாம் பள பளன்னு விளக்கி வச்சுருந்தாங்க. சொந்தக்கார வீட்டுக்கு போயிருந்தேன். பரவாயில்லையே, எங்கள் பாத்ரூமில் அடிக்கடிக்கு அழுக்காயிடுது, என்ன போட்டு தேய்க்கிறீங்கன்னு. ஒன்றுமே இல்லைங்கக்கா, சிம்பிளான விஷயம். நம்ம இட்லி சோடா மாவு ஒரு ஸ்பூனு, சோப்பு தூள் கொஞ்சம், உப்பு தூள் சால்ட்டு தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு தேய்ச்சி பாருங்கள், வெள்ளையாயிடும்னாங்க. சரி, நம்ம தேய்ச்சி பார்க்காத வீடியோ பண்ணக்கூடாது ஒருத்தர் பேச்சு கேட்டுன்னு சொல்லிட்டு நான் அதே மாதிரி பண்ணேங்க. நான் கொஞ்சம் கோல மாவு சேர்த்திட்டேன், கொஞ்சோண்டு சோப்பு தூள் தேய்ச்சிட்டேன். சோப்பு தூள் கூட இல்லை, பாத்திரம் தேய்க்கிற சோப்பு கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். ஆனால் பாருங்கள், அப்படியே பளபளன்னு இருக்குது. சரி, நிஜம்தான் அவங்க சொன்னது கரெக்டு தான் அப்படின்னு நினச்சிட்டு நான் கொஞ்சம் கோல மாவு சேர்த்திக்கிட்டேன். ஆனால் சூப்பராக அழுக்கு போகுதுங்க, பள பள பளன்னு பாருங்கள். இதை விட கேவலமாக இருந்தது சோப்பு தூள். நான் ஊருக்கு போயிட்டேன், அவங்க வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு போகிறவங்க பொழப்பெல்லாம் பாருங்கள். எனக்கு வந்து குளிக்கவே இஷ்டம் இல்லை. எவ்வளோ சோப்பு அழுக்கா, பக்கெட்டெல்லாம் பாருங்கள் எப்படி அழுக்காக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இப்போ நான் தேய்ச்சி எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இது பாருங்கள், இது இதே மாதிரி தான் இதுவும் இருந்தது. அதுக்காக தான் ஒரு வீடியோ போடலாம். சரி, எல்லாம் இது பயன், ரொம்ப பயனுள்ள வீடியோ. கை வலிக்காதங்க, அழுத்தி கூட நான் தேய்க்கல, மெல்லிசாக தான் தேய்ச்சேன். அப்படியே பளபளன்னு இருக்குது. நான் இதெல்லாம் அதையும் தேய்ச்சிட்டு இதையும் தேய்ச்சிட்டு உங்களுக்கு நான் எல்லாம் வாஷ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் இருக்குது பாருங்கள், உள்ளே கொஞ்சம் அப்படி லைட்டாக தேய்க்கக்குள்ளேயே எவ்வளோ அழுக்கு போகுது பாருங்கள். நான் இதெல்லாமே தேய்ச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், வேறு எதுவுமே போடலை. சோப்பெல்லாம் காஞ்சி போயிருக்கு சுற்றியும். ஆனால் பாருங்கள், இதோ பார்த்தீங்களா எவ்வளோ அழுக்கு நல்லா போகுது பாருங்கள். ம் இது நல்லா நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு உங்களுக்கு போடுற, வேறு எதுவுமே கிடையாது. இந்த பக்கெட்டு எல்லாம் தேய்ச்சிட்டு பாத்ரூமில் போய் கழுவிட்டு எடுத்து வீடியோ போடுறேன். நீங்களும் இதே மாதிரி யூஸ் பண்ணுங்கள். பயனுள்ள, ரொம்ப ரொம்ப பயனுள்ள வீடியோ. பாத்ரூம் சோப்பு டப்பா, பாத்ரூம் பக்கெட்டு, பாத்ரூம் மக்கு எல்லாம் இப்போ வாஷ் பண்ண போகிறேன். இந்த சூப்பராக விளக்கிட்டேன் பாருங்கள். இதெல்லாம் லைட்டாக தான் விளக்கணும். மக்கு விளக்க மறந்துட்டேன் கடைசியாக பா நாரெல்லாம் கழுவி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஞாபகம் வந்தது. சரி, அந்த நாரே எடுத்து ஒரு தேய் தேய்ச்சிட்டேன். இது பாருங்க, அப்படியே புதுசு மாதிரி ஆயிடுச்சு. எவ்வளோ அழுக்காக இருந்தது தெரியுங்களா? பக்கெட் பாருங்க எவ்வளோ அழுக்காக இருக்கு, வெள்ளை வெளேர்னு இருக்குது அப்படியே. இது வந்து அழுத்தி விளக்குனா ரொம்ப நாள் ஆயிடுச்சு, பல வருஷம் ஆயிடுச்சு இது வாங்கி. எல்லாம் உடையுது அழுத்தி விளக்குனா பாருங்க, எல்லாம் உடைய ஆரம்பிச்சிச்சு. அதனால் லைட்டாக விளக்குனேன் இதை. இது ரொம்ப அழுத்துனா எல்லாம் உடையுது, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இதோ பாருங்க, அதனால் இது லைட்டாக விளக்கிட்டு விட்டேன். இது புதுசு, புதுசுனா இது வாங்கி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இது ஓரளவுக்கு நல்லா விளக்கிட்டேன். இதை அதை கட் பண்ணிடுவேன் நான்.
ஆ இது பாருங்கள், இது மாதிரி இது இது வாங்கி ரெண்டு வருஷம் இருக்கும். ஆனால் இது உடையில, அழுத்துனா இது புதுசு தான். இது வாங்கி ஒரு ஆறு மாதம் இருக்கும். ஆறு மாதத்துக்கு மேலேயே இருக்கும், ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும். இது வாங்கி ஒரு வருஷம் இருக்கும். இதெல்லாம் விளக்குனா நல்லா இருக்குது. இதுதான் உடைய ஆரம்பிச்சிக்கிச்சு, அதனால் லைட்டாக விளக்கிட்டு விட்டுட்டேன். மக்கு பாருங்கள், சூப்பராக விளக்கிட்டேன். பக்கெட்டு பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருந்தது, அப்படியே பள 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 பளன்னு விளக்கிட்டேன். அப்படியே கை வலிக்காத சிம்பிளாக விளக்குனேன். அப்படியே பள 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 பளன்னு பாருங்கள். ஒன்றும் இல்லை, இதுக்கு தேவையானது டிஃபனுக்கு போடுற சோடா மாவு, இட்லி சோடா மாவு ஒரு ஸ்பூனு, கோல மாவு ஒரு ஸ்பூனு, உப்பு ஒரு ஸ்பூனு, சோப்புத்தூள் ஒரு ஸ்பூன், அவ்வளோதான். சூப்பராக பள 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 பளன்னு ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி விளக்கி இதே மாதிரி வைங்க, சூப்பராக இருக்கும். இந்த சேனல் பார்க்குறவங்க பார்த்துட்டு இதே மாதிரி செஞ்சுட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பாருங்கள், சூப்பராக சிம்பிளாக பளபளன்னு விளக்கியாச்சு. செலவில்லாத வீட்டில் இருக்கிறத வச்ச.